மௌத் இருக்குது, யார்ட்டையும் சொல்லிட்டு வராது, திடீர்னு வரும். அதுக்கு பிறகு அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவ்வளவோ நினைச்சு வச்சிருப்பாரு, சரி வீடு கட்டலாம், சம்பாதிக்கலாம், வீடு கட்டலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், அங்க போகணும், இங்க போகணும், இந்த பிசினஸ் அந்த பிசினஸ், அப்ப கஸ்டமர் வருவாங்க, அது பண்ணுவாங்க, எல்லாம் நிறைய ஆசைகள் நிறைய மலை போல குமிஞ்சிருக்கும் மனசுல. மௌத்து வந்துருச்சு, எல்லா ஆசையும் தவிடு முடியாது. அதுக்கு பேர் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிமுல் லஸ்ஸாத், இன்பங்களை தகர்த்தெறியக்கூடியது மௌத்துக்கு பேர். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் என்ற வார்த்தையை சொல்லாமலேயே இப்படி சொல்லி காட்டுகின்றார்கள், அக்ஸிரு ஸிக்ர ஹாசிமில் லஸ்ஸாத், இன்பங்களை தகர்த்தெறியக்கூடிய ஒன்றை அதிகமாக நினைவு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்பங்களை தகர்த்தெறியக்கூடிய ஒன்று அது எது? மௌத். அந்த மௌத்தை அதிகமாக நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமாக மௌத் என்பது வரும், அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. முன்னால ஒரு சம்பவம் சொல்லி இருக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்து சம்பந்தமா நிறைய விளக்கங்கள் அடுத்த வாரம் பார்ப்போம். அதை இப்ப சுருக்கமா அந்த ஆயத்தினுடைய மேலோட்டமான விளக்கம். மௌத் என்பதை யாரும் தவிர்க்க முடியாது. அப்படி யாராவது இருந்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கணும் உலகத்துல. அவங்க இருந்தா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துகிட்டே இருக்காங்கன்னு வச்சுங்க, யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. இந்த நஜாத்து, அந்த மதஹபு, இந்த மதஹபு, அது இது ஒண்ணுமே தேவையில்லை. எல்லாத்துக்கும் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டு விளக்கம் சொல்லி விளக்கம் கேட்டு எல்லாரும் அது மாதிரி அமல் செஞ்சுட்டே போயிட்டே இருக்கலாம். அப்புறம் இந்த விஞ்ஞானத்துல அது கூடுமா இது கூடுமா, ஸ்பீக்கர் வைக்கலாமா இது வைக்கலாமா, ரேடியோ வைக்கலாமா வீடியோ வைக்கலாமா, டிவி போடலாமா வேண்டாமா அப்படின்லாம் கேட்க வேண்டிய யார்ட்டையும் எந்த ஆலையும் போய் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டு எல்லாத்தையும் தீர்ப்பு. ரசூலுல்லாஹ் தான் தேவை கட்டாயமா உலகத்துக்கு, இல்லையா? எந்த விஞ்ஞானியும் தேவையில்லை, எந்த மெஞ்ஞானியும் தேவையில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துட்டான். எந்த அறிஞரும் தேவையில்லை. அதான் எல்லாரும் தேவையில்லாம ரசூலுல்லாஹ் மட்டும் இருந்தா எப்படி ஆகுறது, மத்தவங்க எல்லாம் இல்லாம. அதனால எல்லாரும் இருக்கணும், எல்லாத்தையும் கேட்கணும். இந்த அஜயத்து பிரசாத் அஜயத் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கணும். அப்படி இருந்தா, அப்படி ரசூலுல்லாவே இல்ல அப்படிங்கும் போது அப்புறம் யாருமே இல்லை. இன்னக்க மையத்தும் வைன்னஹும் மையத்தும், அல்லாஹ் தஆலா அப்படித்தான் சொல்றான் குர்ஆன்ல. நபியே நீங்களும் மௌத்தாக கூடியவர்கள் தான், இவர்கள் எல்லோருமே மௌத்தாக கூடியவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டான் அல்லாஹ். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருமே மௌத்தாக கூடியவர்கள் ஒட்டுமொத்தமா சொல்லாம ரசூலுல்லாஹ் மட்டும் குறிப்பிட்டு தனியாக சொல்லி அப்புறம் எல்லா மனிதர்களையும் சொல்றான். இன்னக்க மையத்தும், நிச்சயமாக நீரும் மையத்து தான், வ இன்னஹும் மையத்தும், அவர்களும் மையத்துகள் தான் என்று சொல்லுவதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இறப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க அல்லாஹ் தஆலா. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாலே, 30-40 வருஷத்துக்கு முன்னாலே ஆராய்ச்சி பண்ணாங்க, இறப்பை எப்படியாவது தடுக்கலாமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. மௌத்தாகாம மனுஷனை தடுக்கிறது, மௌத்தை வெல்வது, வென்று விடுவது, அது கூட சண்டை போட்டு ஜெயிச்சிடுறது, அதை செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணாங்க அமெரிக்க விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து, டாக்டர்கள்லாம் சேர்ந்து. அதே மாதிரி உயிர் என்பது மனிதனுடைய உடலுக்குள்ள ஒரு ஆவி, ஆவி ஆவி நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் ரூஹ என்பது. அது நல்லா தெரியும். ஏன்னு கேட்டா திடப்பொருளாக பருப்பொருளாக அது இல்லை. நம்ம கண்ணை போல, காதை போல, இந்த வாட்சியை போல, இந்த டேப் போல, இந்த கிளாஸ் போல அப்படியா இருக்குது. ஒரு உருவம் உள்ள பொருளாக இல்லை, உருவம் இல்லாத பொருள் தான் அப்படின்னு நல்லா தெரியும். ஒரு காற்றை போல இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு ஒளியை போல இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா ரூஹ் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இது வரைக்கும் யாரும் சொன்னதும் கிடையாது, இனிமேல் சொல்லவும் முடியாது.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவாக சொல்லிட்டான். சரி, அந்த ரூஹு இருக்குதே, அந்த ரூஹு போகக்கூடிய நேரத்துல, உயிர் போகக்கூடிய நேரத்துல இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை பிடிச்சி கொஞ்சம் டெஸ்ட் பண்ணனா அந்த உயிரை காப்பாத்தலாமா இல்லையான்னு பாத்திரலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த விஞ்ஞானிகள், அந்த டாக்டர்கள் என்ன பண்ணாங்க, எல்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல இறந்து போயிடுவான் அப்படின்னு அவர்களுடைய கணக்குப்படி கணக்கு போடப்பட்ட ஒரு மனிதன், அதுக்கு முதல்லயே ஒரு கண்ணாடி கூண்டு தயார் செஞ்சாங்க. கண்ணாடி கூண்டு, அந்த கண்ணாடி 4 பக்கம் கண்ணாடி, கீழையும் கண்ணாடி மேலையும் கண்ணாடி, ரொம்ப பருமனான கண்ணாடி, அதை உடைக்க முடியாத, அதாவது குண்டு துளைக்காத அப்படின்னு சொல்றோம்ல, இப்ப மந்திரிகளுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, குண்டு துளைக்காத கண்ணாடி காரு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி குண்டால் துடைக்க முடியாத வலுவான ஒரு கண்ணாடி மாளிகை எழுப்பினாங்க, கண்ணாடி கூண்டு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல அல்லது 5 நிமிஷத்துல அவருடைய உயிர் போயிரும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆளை ஆஸ்பத்திரியிலிருந்து பிடிச்சிட்டு வந்து கொண்டு வந்து அந்த கூண்டுக்குள்ள வச்சுட்டாங்க, அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்சுட்டாங்க. வச்சுட்டு அந்த கதவை சாத்தியாச்சு. அது காத்தும் கூட போக முடியாத ஒரு அமைப்புள்ள கண்ணாடி பெட்டி. அது காத்தும் கூட உள்ள போகாது, உள்ள இருந்து வெளியே வராது, உள்ள வெளியே இருந்து உள்ள போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வலுவான ஒரு கண்ணாடி அறை ஒரு பெட்டி செஞ்சாங்க. அந்த பெட்டிக்குள்ள அந்த ஜனாதா, அந்த நோயாளியை கொண்டு போய் வச்சாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல 10 நிமிஷத்துல இறந்து போயிடுவார். இது எவ்வளவு பேரு, ஒரு பெரிய டாக்டர் குழுவே இந்த மாதிரி உள்ள ஒரு ஆராய்ச்சி செய்யறாங்க. எல்லா டாக்டர்களும் அந்த கண்ணாடியை சுத்தி கண்ணாடி பெட்டியை சுத்தி உட்கார்ந்துக்கிட்டாங்க. ரூஹு எப்படி போகுது, அது மூக்கு வழியா போகுதா, வாய் வழியா போகுதா, வேற வழியா போகுதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்கார்ந்துருந்தாங்க. இது நெசமா நடந்தது, கதையல்ல இது. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால டெஸ்ட் பண்ணி முடிச்சு மௌத்தை வெல்ல முடியாது அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த கெஜெட்ல இருக்குது. சரி, அப்போ எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆன உடனே அந்த மனிதன் ஒரு பெருமூச்சு விட்டான். உள்ள மூச்சு விட்ட உடனே மூக்கு வழியாக வெள்ளையா ஒரு புகை வந்துச்சு. வெள்ளையா புகை மாதிரி, சிகரெட்டு குடிச்சால் அது இந்த தேநீர்ல இருந்து புகை வருது, அது மாதிரி ஒரு புகை வந்தது. லேசா புகை வந்துச்சு. வந்த உடனே சுருள் சுருளா அந்த புகை அப்படியே மேல போச்சு. நுண்ணிய கருவிகளை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க வெளியே உட்கார்ந்து. மேல போச்சு. மேல போன உடனே அந்த மேல் தளத்துல அந்த கண்ணாடியில போய் மோதிச்சு, திரும்ப கீழே வந்துச்சு அந்த புகை சுருள். அப்புறம் அந்த இந்த சைடுல போச்சு, அந்த சைடுக்கு போச்சு. எல்லாம் முட்டி முட்டி பார்த்துட்டு திரும்பி வந்துருச்சு. அப்படியே திரும்பி வந்து இந்த மனிதனுடைய மூக்குக்குள்ள மறுபடியும் வந்து பூந்துக்குச்சு. பூந்த உடனே எல்லாரும் கை தட்டி சிரிச்சாங்க, மரணத்தை வென்று விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆளுக்குள்ள உள்ள போயிடுச்சுல மறுபடியும். அதுதான் ரூஹு, அதுதான் உயிர். அது வெளியே போச்சு, போறதுக்கு வழி இல்லாம திரும்ப அந்த ஆளுக்குள்ளேயே போச்சு, போயிடுச்சு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கை தட்டி
கைத்தட்டி சிரித்த போது மீண்டும் புகை போன்ற அந்த ரூஹானது அதிவேகமாக வந்து கண்ணாடி பெட்டியை உடைத்துக் கொண்டு வெளியேறியது.
தூள் தூளாயிருச்சு பெட்டி. இந்த டாக்டர்கள்லாம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க. ஆனா மௌத்தை வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப எழுதி வச்சதான் இன்னும் இருக்கு, 40 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அதனால மௌத்தை யாருமே வெல்ல முடியாது, நிச்சயமாக அதை சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத் சம்பந்தமாக நிறைய விளக்கங்கள் மௌத் சம்பந்தம்.